அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்ப்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
இந்த வீடு வாடகைக்கு இருக்குது. வாடகை வந்து எட்டாயிரரூவா. வீடு வந்து தனி வீடு, ரெண்டு பெட்ரூம், ஹால், கிச்சன், கார் பார்க்கிங்கோடு வந்துடும். பைக் பார்க்கிங் இருக்குது. ரெண்டு அட்டாச்சு பாத்ரூமோடு வந்துடும். ஒரு காமன் பாத்ரூம் ஒன்று இருக்குது. வீடு ஃபுல் அண்ட் ஃபுல் கபோர்டு ஒர்க்கோடு வந்துடும். கிழக்கு பார்த்த வீடு. நீங்கள் டைரெக்டாக ஓனர்கிட்டே பேசி முடிச்சுக்கலாம். மெம்பர்ஷிப் ஜாயின் பட்டன் அமைக்கி ஓனர்கிட்டே பேசிக்கலாம். அதோட வீடியோ நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன். அதில் போனீங்கன்னா மெம்பர்ஷிப் ஜாயின் பட்டன் கேட்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஓனர்கிட்டே நீங்கள் டைரெக்டாக பேசி முடிச்சுக்கலாம். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் பண்ணிக்கோங்க. வீடு தனி வீடு, விளாங்குடியில் இருக்குது இந்த வீடு. கிழக்கு பார்த்த வீடு.